வணக்கம் நண்பர்களே. சாத்தான்குளம் சம்பவம் வந்து காவல்துறை மீது மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு களங்கத்தை ஏற்படுத்தினாலும் இதே காவல்துறையில் வந்து தன்னுடைய கடமையை சரியாக செய்யணும், யாருடைய மிரட்டலுக்கும் அஞ்சாம தன்னுடைய பணியை சரியாக செய்யணும். அது மட்டும் இல்லை, தனக்கு கீழே வேலை செய்கிறவங்களையும் சரியான பாதையில் வந்து கொண்டு போகணும். அவங்களும் யாருக்கும் அடிபணியக்கூடாது, அவங்களும் தன்னுடைய கடமையில சரியாக இருக்கணும், லஞ்சம் ஊழல் இது போன்ற விஷயங்களை ஈடுபடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள் வந்து இந்த காவல்துறை டிபார்ட்மெண்ட்ல இருக்க தான் செய்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு அதிகாரி வந்து மாறு வேடத்தில் சென்று செய்த ஒரு தரமான சம்பவத்தை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முடிந்தால் இந்த வீடியோவை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எத்தனையோ இளைஞர்கள் நிறைய கனவுகளுடன் IAS, IPS தேர்வுகளில் கலந்து கொள்கிறார்கள். கலெக்டராகி போலீஸ் அதிகாரியாகி சாதனைகள் புரிய வேண்டும் என்றும் சமுதாயத்திற்கு சேவை செய்ய அந்த பதவிகளை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற ஆசையுடன் விரும்பி தேர்வுகளில் கலந்து கொள்கிறார்கள். இத்தகைய கனவுகளுடன் பணியில் சேரும் இளைஞர்களின் பெரும்பாலானவர்கள் தங்கள் கனவுகள் நிறைவேறாமல் சாராச்சரியில் கலந்து கரைந்து போய் விடுகிறார்கள். காரணம், கரைபடிந்த அரசியல்வாதிகளின் கீழ் அவர்கள் பணிபுரிய வேண்டியிருப்பதுதான். அரசியல்வாதிகளின் அமைச்சர்களின் தலையீடு அவர்களை சராசரியாகவோ மோசமாகவோ மாற்றிவிடுகிறது. அரசியல்வாதிகளால் இன்னும் கெடுக்க முடியாத அதிகாரிகள் சிலர் அதிசயமாக பார்க்கும்போது இவரை போல் இன்னும் நிறைய பேர் வர மாட்டார்களா என்று ஆதங்கப்படவும் வைக்கிறது. அப்படிதான் மதுரை போலீஸ் லஞ்சம் வாங்கக்கூடாது என்பதில் எஸ்பியான பாலகிருஷ்ணன் மிகவும் உறுதியாக இருக்கிறார். லஞ்ச புகார்கள் வந்தால் உடனுக்குடன் போலீசார் மீது நடவடிக்கைகள் எடுத்து வரும் அவர் சமீப காலமாக நெடுஞ்சாலை ரோந்து போலீசாரை லஞ்சம் வாங்காமல் தடுக்க போராடியும் வருகிறார். தாங்கள் லஞ்சம் வாங்குவதில்லை என்று அந்த போலீசார் எஸ்பியிடம் தெரிவிக்க, ஓபன் மைக்கிலேயே நீங்கள் லஞ்சம் வாங்குவதை பிடித்து காட்டுகிறேன் என்று சவால் விடுத்துள்ளார் எஸ்பியான பாலகிருஷ்ணன். அதே போல சில நேர்மையான போலீசாரை தேர்வு செய்து அவர்களை லாரியில் மப்டியில் பயணிக்கச் செய்தார். சிலரை உரிய ஆவணங்கள் இல்லாமலும் டூவீலரில் பயணிக்கச் செய்தார். சிலர் இடங்களில் எஸ்பிஏ ஹெல்மெட் அணிந்து கொண்டும் பைக்கிலும் சென்றார். 3 முறை நடந்த இந்த சோதனைகளில் போலீசார் லஞ்சம் வாங்கி மாட்டியும் கொண்டனர். இந்த சோதனை தொடரும் என்று எஸ்பி அறிவித்திருப்பதால் நெடுஞ்சாலை ரோந்து போலீசார் கண் விழித்து பிதுங்கி நிற்கிறார்கள். என்னிடம் மனம் திறந்து பேசிய போலீஸ் ஜீப் டிரைவர் ஒருவர், தினமும் 2000 ரூபாயாவது இல்லாமல் ரோந்து பணியை முடிக்க மாட்டோம் சார். இப்போது யாரை பார்த்தாலும் பயமாக இருக்கிறது. லாரிக்குள் எஸ்பி இருப்பாரோ, டூ வீலரில் இருப்பாரோ, லோடு ஆட்டோக்களில் எஸ்பி வருவாரோ என்று படபடப்பாக இருக்கிறது. கேரளாவுக்கு மாடுகளை கால்நடையாக ஓட்டி கொண்டு போகிறவர்களிடம் கூட 50, 100 என்று வாங்குவோம். இப்போது மாடு ஓட்டுகிற வேடத்தில் கூட எஸ்பியோ அவர் அனுப்பிய போலீஸோ வருகிறார்களோ என்று எங்களுக்கு பயமாக இருக்கிறது என்று சலித்தும் கொண்டார். முன்பெல்லாம் இந்த ரோந்து பணிக்கு போலீசார் விரும்பி வருவார்கள். சட்ட ஒழுங்கு டென்ஷன் இல்லை, கோர்ட் அலைச்சல் இல்லை, சரியான ஷிஃப்ட் டியூட்டி, போதாத குறைக்கு நல்ல வரும்படி என்பதால் பலரும் இந்த பணியை பெற முண்டியடிப்பார்கள். ஆனால் இப்போதோ எஸ்பி பாலகிருஷ்ணனின் நடவடிக்கையால் இங்கிருந்து கலண்டு போனாலே போதும் என்ற மனநிலையிலேயே பலர் போலீசார் இந்த பணியில், அதாவது இந்த ரோந்து பணியில் ஈடுபட்டு வருவதாகவும் அவர் மனம் திறந்து கூறியுள்ளார். எஸ்பி பாலகிருஷ்ணனை பாராட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுங்க. இவரை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவு பண்ணுங்க. மேலும் இது போல பல வீடியோக்கள் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.